வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் மிகப்பெரிய ஒரு துயரம் நடந்திருக்கிறது என்றால் அது ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடாததுதான் என்றும், இதற்கு முழு பொறுப்பை எடப்பாடி பழனிசாமி தான் ஏற்க வேண்டும் என்றும் அதிமுகவின் நிர்வாகிகளும் தென் மாவட்ட செயலாளர்களும் தொண்டர்களும் கடும் எதிர்ப்புகளை எடப்பாடிக்கு தெரிவித்து வருகிறார்கள். இரட்டை இலை சின்னம் இல்லாமல் அதிமுக எப்படி இந்த தேர்தலை சந்திக்கும்? இதில் திமுகவின் மீது பழி போடுவது சரியா? என்னதான் மக்கள் பணத்தை பெற்று ஓட்டுக்களை செலுத்தினாலும் அந்த இடத்தில் அதிமுக களத்தில் இருப்பதுதான் சரி. மக்கள் அனைவரும் ஒருபோல் நினைப்பது தவறு என்றும், இதன் மூலமாக சட்டப்பேரவை தேர்தலையும் இப்படித்தான் புறக்கணிப்பீர்களா? இடைத்தேர்தலுக்கு இந்த நிலைமை என்றால் சட்டப்பேரவை தேர்தலில் உங்களை நம்பி அதிமுகவை எப்படி ஒப்படைக்க முடியும்? இரட்டை இலை சின்ன வழக்கு அப்பொழுதும் தொடர்ந்தால் நிச்சயம் உங்களுக்கு எதிராகத்தான் அதிமுகவின் நிர்வாகிகள் செயல்படுவார்கள். ஒருவேளை உங்களுக்கு இரட்டை இலை சின்னம் வந்தாலும் அதிமுக பொறுத்தளவிற்கு வேட்பாளருக்கு ஆதரவாக தென் மாவட்ட நிர்வாகிகள் உங்களது வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரத்திற்கு செல்ல மாட்டார்கள். தென் மாவட்டங்களில் ஒரு இடங்களில் கூட அதிமுக வெல்லாது என்பதையும் தென் மாவட்ட நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் மீது எவ்வளவோ நம்பிக்கை வைத்திருந்தார்கள். காரணம், எப்படியும் திமுகவின் வேட்பாளர் தான் களத்தில் இறங்குவார், அதிமுக நிச்சயமாக பதிலடியை கொடுக்கும். தமிழகத்தில் கடந்த சில வருடங்களாகவே கொலை கொள்ளை சம்பவங்கள், கள்ளச்சாராயம், போதை மருந்து கடத்தல், சரியான பொங்கல் தொகுப்புகள் வழங்காதது மக்களை மிகப்பெரிய அளவில் திமுக பாதிப்புகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. இந்த நேரத்தில் அதிமுக தேர்தலில் போட்டியிட்டு திமுகவின் வேட்பாளரை தோற்கடித்து சட்டப்பேரவை தேர்தலிலும் அதிமுக தான் வெற்றியடையும் என்பதை ஆணித்தரமாக இந்த தேர்தலில் பதிவு செய்திருக்க வேண்டும். ஆனால் எடப்பாடி செய்ய தவறியதற்கு காரணம் தொடர்ச்சியாக 10 தேர்தல்களில் தோல்வி, இந்த முறையும் தோல்வி அடைந்துவிடக்கூடாது. இரட்டை இலை சின்னமும் நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் புதிய சின்னம் இதில் ஒதுக்கப்பட்டால் நிச்சயம் நம்மளால் வெற்றியடைய முடியாது என்பதை அனைத்தையும் மனதில் வைத்து கொண்டுதான் எடப்பாடி இந்த திட்டத்தை போட்டிருக்கிறார். இது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன வேதனை அளிப்பதாகவும் தென் மாவட்ட நிர்வாகிகள் தெரிவித்திருப்பது சரியா தவறா? இதுவே ஓபிஎஸ் அவர்கள் இருந்தால் நிச்சயமாக களத்தில் இறங்கியிருப்பார் என்றும் கூறியுள்ளார்கள். ஏன் அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தின் பிரச்சனைகள் உங்களால் தான் என்றும், எடப்பாடி ஒத்துழைத்து அதிமுக ஒன்றிணைந்து செயல்பட விரும்ப வேண்டியதுதானே என்றும் கேள்விகளை தென் மாவட்ட நிர்வாகிகள் எழுப்புவது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.